இன்றைய இறைவசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் இறைவசனம். தேவனே, ஒரு தூய இருதயத்தினை எனக்குள் உண்டாக்கும், என் உள்ளத்திலே உறுதியான ஆவியை புதுப்பிக்கவும். பிரியமானவர்களே, புதிய மாதத்தின் முதல் நாளில் தேவனுடைய சமாதானத்தையும் ஆசிர்வாதத்தையும் எதிர்பார்த்து கொள்ளலாம். இம்மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதியது செய்ய தேவன் சம்மதிக்கிறார். ஆகவே உங்களுக்காக ஒரு சிறப்பு வேதாகம வசனம் பகிர விரும்புகிறேன். தேவன் ஒரு புதிய தொடக்கத்தை தருகிறார். நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்கு நாம் ஏன் தேவனிடம் முழுமையாக தியானிக்க வேண்டும்? நாம் இவ்வுலகில் பல்வேறு தவறுகள், மனசோர்வு மற்றும் சந்தேகங்கள் சந்திக்கிறோம். ஆனால் தேவன் உங்களை மறுபடியும் புதுப்பிக்க தயாராக இருக்கிறார். இதை நாம் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்தில் பார்க்கிறோம். இந்த சங்கீதம் தாவீது ராஜாவால் அவரது வாழ்க்கையின் இருண்ட காலங்களில் ஒன்றில் எழுதப்பட்டது. அவர் பத்சேபாவுடன் விபச்சாரம் செய்து அவரது கணவர் ஊரியாவின் மரணத்திற்கு வழிவகுத்தார். தீர்க்கதரிசி நாத்தானால் எதிர்கொள்ளப்பட்ட பொழுது தாவீது முற்றிலும் உடைந்து போனார். அவர் தனது பாவத்தின் பாரத்தையும் அது எவ்வளவு ஆழமாக அவரை கடவுளிடமிருந்து பிரித்துவிட்டது என்பதையும் உணர்ந்தார். கடவுளிடம் திறந்த இதயத்துடன் கூக்குரலிட்டார். உண்மை என்னவென்றால், இது தாவீதின் கதை மட்டுமல்ல, இது நமது கதை. நாம் ஒவ்வொருவரும் பாவம் செய்துள்ளோம், யாரும் விதிவிலக்கல்ல. நம் வாழ்க்கையில் நாம் அலைந்து திரிந்த தருணங்கள் உள்ளன. நாம் நம் சொந்த வழியை தேர்ந்தெடுத்த தருணங்கள் உள்ளன. நாம் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசியிருக்கிறோம் அல்லது தவறு என்று தெரிந்தும் செய்திருக்கிறோம். சில நேரங்களில் அதன் பாரத்தை உடனடியாக உணர்கிறோம். மற்ற நேரங்களில் அது ஒரு பெரிய விஷயம் அல்ல என்று நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் பாவம் ஒருபோதும் சிறியதல்ல. அது ஆத்மாவை சுமையாக்குகிறது.
கடவுளுடன் நெருங்கிய உறவில் நடப்பதன் மகிழ்ச்சியிலிருந்து நம்மை தூர விலக்குகிறது. நாம் சில சமயம் முடிவற்ற தவறுகள், குற்ற சுமைகள், மன உளைச்சல்கள் போன்றவற்றால் சோர்ந்து போகிறோம். ஆனால் தேவன் ஒரு புதிய வாய்ப்பை தருகிறார். பேதுரு இயேசுவை மூன்று முறை மறுத்தபோதும் கர்த்தர் அவருக்கு மறுபடியும் ஒரு புது வாழ்வை கொடுத்தார். அதுபோல உங்களுக்கும் தேவன் உங்களுக்குள் புதிய ஆவியை கொடுக்க இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கம் செய்ய தேவன் திட்டமிட்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, புதிய மாதம் புதிய ஆரம்பத்திற்காக நாம் இப்போது தேவனிடம் ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்தில் என் மனதை, என் மனோபாவத்தை, என் பயணத்தை, என் குடும்பத்தை புதுப்பியுங்கள். நீங்கள் வனாந்தரத்தில் பாதையை உருவாக்கியது போல என் வாழ்க்கையிலும் புதிய வாய்ப்புகளை திறந்திடுங்கள். உங்கள் கரம் என் மீது இருக்கட்டும். இம்மாதம் உங்கள் திட்டங்கள் நிறைவேறட்டும். நாங்கள் செய்த தவறுகள், பேசிய தவறான வார்த்தைகள் மற்றும் உம்மை மகிழ்விக்காத செயல்களுக்காக மன்னிப்பை கேட்கிறோம். எங்கள் வாழ்க்கை உமது மகிமைக்காக ஒளிரட்டும். எங்களை பாதுகாத்து எங்கள் குடும்பங்கள், வேலை மற்றும் உறவுகளில் உமது அமைதியை ஊற்றும். இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமாக மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.